Welcome to our channel. நம்ம இன்னைக்கு குழந்தைகளுக்கான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி பண்ணணுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 சின்ன டம்ளரில் கருப்பு உளுந்தும் அதே அளவு 2 சின்ன டம்ளரில் பச்சரிசியும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் கருப்பு உளுந்தை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அதை மிதமான தீயில வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் இதை இப்படியே வறுத்துக்கிட்டு இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். ஒரு உளுந்தை எடுத்து வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடிக்க முடியும். அதுதான் சரியான பதம். நீங்கள் இப்போது இதை எடுத்து தனியாக வச்சுக்கிறலாம். அடுத்தது பச்சரிசியை போட்டு வறுக்க போகிறோம். இதையும் மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கிட்டே இருங்க. லைட்டாக கோல்டன் ஆகிறதுக்கு முன்னாடியே, அரிசி பொரியறதுக்கு முன்னாடியே இதையும் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். கொஞ்சம் ப்ரௌனாக ஆகாமல் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ரெண்டையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்க போகிறோம். இதை ஆற வச்சாதான் நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரை எடுத்து நம்ம போட்டாச்சு. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தில் ஏகப்பட்ட நன்மைகள்னா இருக்குது. குழந்தைகளுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு உளுந்து ஒரு நல்ல பொருளாக இருக்கும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கும். இரும்பு, புரதச்சத்து, அப்புறம் எலும்பு வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவும். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நீங்கள் சலிச்சு வச்சுக்கிறலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சலிக்காமல் கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சுன்னா சலிச்சு யூஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி யூஸ் பண்ணிக்கிறலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து குழந்தைகளுக்கு கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். உடலுக்கு தேவையான சத்துக்கள் இதிலிருந்து கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். இதை நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம ராகி கூழ்னா செய்வோம்ல, அந்த மாதிரி. இது ஒரு கட்டியான பதத்துக்கு வந்த பிறகு நீங்கள் குழந்தைகளுக்கு ஆற வச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.